ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹ. ராமானுஜர் நூற்றந்தாதி பதிமூன்றாம் பாசுரம். தொண்டரடி பொடியாழ்வார் திருவடிகளைத் தவிர வேறொன்றில் ஆசையிட்டிருக்கும் எம்பெருமானார் திருவடிகளே நமக்கு பிராபியம், குறிக்கோள் என்கிறார். செய்யும் பசுதுளபத் தொழில் மாலையும் செந்தமிழில் பெய்யும் மறைத்தமிழ் மாலையும் பேராத சீர் அரங்கத்து ஐயன் கழற்கு அணியும் பரந்தாளன்றி ஆதரியா மெய்யன் ராமானுஜன் சரணேகதி வேறு எனக்கே. திருவரங்கன் திருவடியில் சாத்தும் தொண்டரடி பொடியாழ்வாரின் திருமாலையையே தஞ்சமாக பற்றினார் ராமானுஜன். செவ்வி மாறாததான துருத்துழாயாலே தம்மாலே நேர்த்தியாக கட்டப்பட்ட புஷ்ப மாலையையும் உளர்த்தத்தை நன்றாக வெளியிடும் தமிழிலே உண்டாக்கப்பட்டதொரு வேதம் என்று சொல்லலாம்படியான தமிழ் மாலையையும் நித்தியமான கல்யாண குணங்களை உடைய திருவரங்கத்தில் சயனித்திருக்கும் பெரிய பெருமாளுடைய திருவடிகளுக்கு சாத்துமவராய் அடிமைத்தனத்தின் எல்லையில் இருக்கும் தொண்டரடி பொடியாழ்வாருடைய திருவடிகளை தவிர வேறொன்றை விரும்பாத சத்தியசீலரான எம்பெருமானாருடைய திருவடிகளே எனக்கு பிராபியம்.